ஒரு அனுமதி பெற்று இருக்கக்கூடிய நேரம் என்பது ஒன்று. இப்போ இங்கே தான் என்ன பிரச்சனை வருதுன்னா, 8:45க்கு பொதுக்கூட்டம்னா இவர் 8:50க்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்புறாரு. அதுக்கு பின்னால் திருச்சி போகிறார், அங்கிருந்து சாலை மார்க்கமாக போகிறார் என்கிற போது அது ஏற்படுகிற தாக்கம் இருக்கு இல்லையா, அது சாதாரணமானது கிடையாது. இந்த மாதிரி வருகிற போது நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே போவது, கொஞ்சம் கூட்டத்தை அவாய்ட் பண்ணிட்டு போகிறது, அல்லது குறிப்பிட்ட இடத்தில் பேசுவதற்காக போய் இறங்கிட்டு அங்கேருந்து போகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இல்லையா? கட்டாயமாக விஜய் அவர்கள் வந்து இதை ஒரு கிட்டத்தட்ட படப்பிடிப்பு மாதிரி நடத்திட்டாரு என்று தான் பார்க்குறேன். இது அவருடைய அரசியலுக்கே இது நல்லது கிடையாது ஆக்சுவலாக. இப்போ என்னன்னா, ரொம்ப ரொம்ப கற்றுக்குட்டித்தனமாக அவர் நடந்து கொள்வது என்பது அவருடைய விருப்பம். ஆனால் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டவர் என்கிற போது இது எல்லாத்தையும் கவனத்தில் எடுக்கணுமா இல்லையா? அதை எடுக்காமல் போனது எந்த வகையிலையும் பொருத்தமானது கிடையாது. நீங்கள் வந்து பாருங்க, இளங்கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்காக டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறினா அது என்ன ஆகும்? கிளை தாங்கிறத தாண்டி மேலே ஏறினா அது என்ன ஆகும்? அல்லது ஒரு வீட்டு கூரை தாங்கிறத தாண்டி மேலே ஏறினா என்ன ஆகும்? இது ஒரு சிறிய, நீங்கள் இதை விட பெரிய கூட்டங்கள் நடந்திருக்கு. ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டங்களாக, தங்களை தாங்களே ஒழுங்கமைத்துக் கொள்கிற கூட்டங்களாக இருந்திருக்கு. 27,000 அல்லது 50,000 அல்லது 70,000, என்ன நம்பரை வேணாலும் வச்சுக்கோங்க. 10,000 வரும்னு சொன்னாங்க, 27,000 வந்தாங்க, ஏதோ ஒரு எண்ணிக்கை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் 27,000 பேரும் விஜய் முன்பு தான் நிற்க வேண்டும் என்று அப்படி நிற்கிறதுனால அவங்களுக்கு சீட்டு கிடைக்க போகுதா? அப்படி நிற்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது கூடுதலான விவரங்கள் தெரிஞ்சுக்க போகுதா? அரசியல் நிகழ்ச்சி என்று நீங்கள் பார்க்க முடியுதா? இல்லை இல்லை. அப்போ என்னன்னா, இந்த கற்பனை உலகத்தில் பார்க்கிற ஒருவரை நேரில் பார்ப்பதற்கான ஒரு முயற்சி என்கிற போது, நீங்கள் அரசியல் கட்சி தலைவராக உருமாறிய பிறகு அது முழுவதையும் கவனத்தில் எடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு விஜய் அவர்களுக்கு உண்டு. கடந்த ஏப்ரலில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு நடந்தது. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. வந்தாங்க, இருந்தாங்க, பேச்சை கேட்டாங்க, போய்கிட்டே இருந்தாங்க. சேரை யாரும் உடைச்சிடல, யாரும் எங்கேயும் மேலே ஏறி நின்று பார்க்கல. அப்போ என்னது, நீங்கள் அரசியல் கட்சி என்கிற போது ஒரு கட்சி என்ன கொள்கையை சொல்லுகிறது, என்ன கோட்பாடுகளை சொல்லுது, என்ன அரசியலை பற்றி பேசுகிறது, என்ன சமூகத்தை பற்றி அது என்ன பார்வை வைத்திருக்கிறது என்று தானே பார்ப்பாங்க. ஆனால் இது அது இல்லை என்கிற போது அதற்கு தகுந்த மாதிரி தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு தவெக நிர்வாகிகளுக்கு உண்டா இல்லையா?